ஹாய் ஹலோ வணக்கம். விரைவில் திமுகவில் நிறைய மாற்றங்கள் நடக்கப் போவதாக சொல்கிறார்கள். இந்த மாற்றங்களின் பின்னணியில் அமைச்சர் உதயநிதியின் அதிரடிகள் இருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் பிரச்சாரங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த போதும் கூட மறுபக்கம் அனைத்து தொகுதிகளிலும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தேர்தல் பொறுப்பாளர்களிடம் நேரடியாகவே நிலவரத்தை விசாரித்துக் கொண்டிருந்தார் முதல்வர் ஸ்டாலின். அதேபோல் அனைத்து அமைச்சர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் தொடர்பு கொண்டு இறுதிக்கட்ட நிலவரத்தையும் போனில் கேட்டுக்கொண்டே இருந்தார். அதுபோக உளவுத்துறையின் ரிப்போர்ட்டையும் கேட்டு பெற்றிருக்கிறார் ஸ்டாலின். இதற்கு நடுவில் சபரீசனின் பெண் அமைப்பு தந்திருந்த ஃபைனல் ரிப்போர்ட்டின் அடிப்படையிலும் சில தகவல்களை சேகரித்திருக்கிறார் ஸ்டாலின். இதில் யார் யாரெல்லாம் தொகுதிகளில் சரியாக பணியாற்றவில்லையோ அவர்களின் லிஸ்டையும் பெற்றிருக்கிறார். இவ்வளவு ரிப்போர்ட்டுகள் கையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் ரிசல்ட் வரட்டும் என்று மட்டும் காத்திருக்கிறாராம். அந்த வகையில் திமுகவில் நிறைய பேருக்கு இப்போதே உதறல் எடுத்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் தான் ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வந்ததுமே அமைச்சரவையை மாற்றியமைக்க வேண்டும் என்று ஸ்டாலினிடம் அமைச்சர் உதயநிதி வலியுறுத்தி இருக்கிறாராம். இதற்கு சில காரணங்களும் சொல்லப்படுகின்றன. முதல்வர் ஸ்டாலினை போலவே திமுக மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் குறித்து உதயநிதியும் விலாவாரியாக கேட்டறிந்திருக்கிறார். அப்போது திமுகவில் வட்ட செயலாளர்கள் சிலருக்கு மட்டுமே இரண்டு தொகுதிகள் உள்ள நிலையில் மற்றவர்களுக்கு மூன்று முதல் ஐந்து தொகுதி வரை கையில் வைத்திருக்கிறார்கள். இதனால் தொகுதிகளுக்குள் நிறைய அதிருப்திகளும் சலசலப்புகளும் எழுந்து வருவதை உதயநிதிக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளதாம். எனவே மாவட்ட செயலாளர்களிடம் மட்டுமே குவிந்து கொடுக்கும் அதிகாரத்தை பரவலாக்கும் விதமாக சில மாவட்ட செயலாளர்களின் பதவியை பறிக்கப்படலாம் என்கிறார்கள். இவர்களுக்கு பதிலாக இளைஞரணி நிர்வாகிகள் பலருக்கு மாவட்ட செயலாளர்கள் பதவி தரலாம் என்றும், இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவை இன்னும் வலிமைப்படுத்த முடியும் என்றும் உதயநிதி தரப்பு நம்புகிறதாம். இந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்னேயே இளைஞர் அணியில் சிலர் மாவட்ட செயலாளர்கள் பதவிக்கு உயர்த்த திட்டமிட்டிருப்பதாகவும், ஆனால் இந்த கடைசி நேரத்தில் முடியாமல் போகவும் அப்போது தேர்தல் ரிசல்ட் வந்ததுமே திமுகவில் நிறைய மாற்றங்கள் செய்யப்படலாம் என்கிறார்கள். தேர்தலிலும் பிளஸ் அமைச்சர் பணியிலும் பெர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருந்த அமைச்சர்களிடம் மாவட்ட செயலாளர்கள் பதவிகளும் பறிக்கப்படலாம் என்ற தகவல் ஏற்கனவே வட்டமிட்ட நிலையில் அதிகாரத்தை அதிகமாக குவித்து வைத்திருக்கும் முக்கிய தலைவர்களிடமிருந்தும் பதவி பறிக்கப்படலாம் என்கிறார்கள். ஆக கட்சிக்குள் புதிய ரத்தம் பாய்ச்சுவது போன்ற உதயநிதி மேற்கொண்டு வரும் ஒவ்வொரு நடவடிக்கைகளும் திமுகவுக்கு வலிமை தந்து வருவதாகவும் கூறுகிறார்கள் உடன்பிறப்புகள். பொறுத்திருந்து பார்ப்போம்.